நான் இயேசுவின் போர் வீராங்கனை ஷீலா ராஜன். கர்த்தர் நல்லவர். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு வசனத்தின்படி, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு நான் காண்பித்து உன்மேல் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். அந்த வார்த்தையின்படிதான் கர்த்தர் என்னை இவ்விடத்திலே கொண்டு வந்து சேர்த்தார். இது வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல. நான் நிறைய பேசுவேன், பேசுறேன், பேச போனா பேசிட்டே இருப்பேன். அந்த மாதிரி ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். என் கண்களை தெளிவுபடுத்தினார், என் இருதயத்தை திறந்து கொடுத்தார். I love you so much. கர்த்தர் என்னை கொண்டு வந்து நான் special I thank to sister Hope, அவங்களுக்கு நான் நன்றி செலுத்துறேன். அம்மா பெரிய அம்மா எனக்கு, ஐயோ நான் எப்படி கரெக்டா அன்பு, கண்டிப்பு, கரிசனை, உபசரிப்பு எல்லாமே, அதாவது சுவைகள் ஆறு எல்லாமே நிறைந்திருக்கிறது. ஹல்லேலூயா. சோ அப்படியாக தேவனுடைய அந்த பரலோக கவர்மெண்ட் இங்க இருக்குது. நம்மள எல்லாம் உருவா எல்லாரும் இதுல வர முடியாது. சோசன் பீப்புள் மட்டும்தான் இங்க உள்ள வர முடியும். அவங்கள கொண்டு அவர் படை வீரர்களாக, போராளிகளாக தேவன் செய்வார். இது மாதிரி நிறைய இருக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அடுத்து நான் இன்னொன்னு சொல்ல நான் விரும்புறேன். ஆண்டவரே, ஏஜேஓ அணிக்காக நீங்க தீர்க்கதரிசனம் சொல்லுங்கன்னு சொல்லி இந்தியா தமிழ்நாடு ஏஓஜேக்காக சொல்லும் பொழுது ஏஓஜேக்கு தரிசனம் கொடுத்தாரு. அடைக்கப்பட்ட அடைச்சிருக்கு நிறைய கூண்டு, அந்த கூண்டுக்குள்ள நிறைய வெள்ளை புறாக்கள் இருக்கு. அந்த புறாக்கள் எல்லாம் திறந்துட்டாங்க. ஒருத்தர் போய் திறந்துட்டாரு. திறந்தோடனே எல்லா புறாவும் பறந்து வெளியே வருது. ஹல்லேலூயா. அது என்னன்னு எனக்கு தெரியல. அடுத்து இன்னைக்கு நான் சொல்லி அழுதேன், ஆண்டவரே என்னுடைய என்னுடைய வாழ்க்கையில எனக்கு ரொம்ப சொந்த பந்தம் கிடையாது. நீங்க என்ன பார்த்து என்னுடைய அவுட்டர் அப்பேரன்ஸை பார்த்தா வேற மாதிரி இருக்கும். என்னோட இன்னர் லைஃப்ல நான் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கேன், ரிலேஷன் இல்லாம. அப்ப நான் சொன்னேன் அம்மா கிட்ட, என்னை எங்கேயாவது போய் ரெண்டு நாள் சாப்பிட்டு வர முடியாதா? எனக்கு யாராவது உபசரிக்க மாட்டாங்களா? என்னை யாராவது கூப்பிட மாட்டாங்களா? அம்மா இல்லையே, அப்பா இல்லையே, யாருமே இல்லையே. எங்க பிள்ளைங்க கேட்பாங்க, அம்மா நம்மளுக்கு மாமா இல்ல, அத்தை இல்ல, பாட்டி இல்ல, சொந்தம் இல்ல, யாருமே இல்லைன்னு சொல்லி கேட்பாங்க. யாருமே இல்ல, அவர் தான் சொல்லுவேன். அப்ப நான் அம்மாட்ட சொன்னேன், இது உனக்கு அம்மா வீடு, நீ எப்ப வேணா வரலாம், நீ எப்ப வேணா இருந்துட்டு போலாம். யாராவது என்ன அக்கான்னு சொன்னாங்க நான் ஆசைப்படுவேன். யாரு அவங்கள பார்த்தா நான் அதை தான் எல்லாரும் சொன்னாங்க, சிஸ்டர் கூப்பிடணும்னு சொன்னாங்க, அம்மான்னு சொன்னேன். எனக்கு அந்த ரிலேஷன்ஷிப்பே ஃபேமிலி எனக்கு ஆண்டவர் அந்த இடத்துல கொடுத்த, நான் என் அப்பா வீடு மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணிட்டு இங்க இருந்தேன். நான் சொன்னேன், ஏசப்பா என்னுடைய சித்தத்துக்கு நான் பேசக்கூடாது, என்னுடைய எமோஷனா நான் பேசக்கூடாது, உங்க அபிஷேகத்துல உங்க வார்த்தையில இது வரைக்கும் நான் அப்படி கேட்டேன்னு இல்லை, எனக்கு தெரியாது ஏசப்பா, இன்னைக்கு நீங்க என்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆனா அவர் என்கிட்ட பேசல, என்னை இறுக்கி பிடிச்சுக்கிட்டே இருந்தாரு, என்னை இறுக்கி பிடிச்சிட்டே இருந்தாரு. அடுத்து இந்த இடத்த நான் அந்த அபிஷேகம் சொல்லும் பொழுது ஃபுல்லா திராட்சை தோட்டத்தை தான் நான் பார்த்தேன். நிறைய கற்கள் ஊனி இருக்கு. அந்த கற்கள்ல நிறைய திராட்சை செடி, அந்த கொடி இருக்கு. அதுல நிறைய கொத்து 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 கொத்தா திராட்சை பழம் இருக்குது இந்த இடத்துல. அப்படிதான் நான் பார்த்தேன்.
இந்த பக்கம் ஒரு கூடையில திராட்சை பழம் இருக்கு, அதை எடுத்து ஒருத்தர் கொடுக்குற சாப்பிட்டா புளிச்சிட்டு போட்டேன். அந்த பழத்தை அப்படியே வச்சு போட்டேன். அதுல போட்ட பிறகு உள்ள கொண்டாந்து இப்படி பார்த்தாக்க ஃபுல்லா இல்லையே, நான் இங்கதானே இருந்தேன், இது வந்து பில்டிங் இருந்துச்சு, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் நாங்க கீழே தானே சாப்பிட்டோம், இது என்ன திராட்சை செடி தோட்டமா இருக்கு அப்படின்னு நான் யோசிச்சுட்டு தான் நான் அழுகுறேன். நான் அழுவும் பொழுது அதுக்கு பார்த்தா ஃபுல்லா திராட்சை செடி, அது அவ்வளோ பழங்கள் இருக்கு. இந்த தரிசனத்தை ஆண்டு எனக்கு இந்த இடத்துல கொடுத்த நான் தேவ சமுத்திரன்னு பேசுறேன். இந்த கர்த்தர் நாம மகிமைக்காய் சொல்றேன். ஆகவே அநேக இந்த இந்த ட்ரூப் சர்ச்சு நிறைய காரியங்கள் இந்த சத்தியங்களை பெற்றுக்கொண்டு நான் இனி நான் எவ்வளோ பேருக்கு சத்தியத்தை சொன்னவங்களுக்கெல்லாம் நான் திருப்பி போய் சொல்லணும் ஆண்டவரே, விக்கிரக ஆராதனை இருந்த ஜனங்களெல்லாம் விடுதலை கொண்டு வரணும் ஆண்டவரேன்னு சொல்லிட்டு கர்த்தர் உள்ள அடியார் நான் ஒப்பு கொடுத்திருக்கிறேன். கர்த்தர் இனி மீத நாட்கள் இனி வரும் நாட்கள்ல கர்த்தர் அவர் தான் என்ன பயன்படுத்தணும். இங்க போ இதை செய்யின்னு அவர் சொன்னாருன்னா நான் ரெடியா இருக்கிறேன். கர்த்தர் தாமே இந்த சாட்சி ஆசீர்வதிப்பாராக. நானே.